Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரா போகலாம். எப்படி கர்த்தரை சந்திக்க ஆயத்தமா இருக்கணும், ஆயத்தமான இருதயம் எப்படி இருக்கணும்னு சொல்லி அந்த காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, ஆமோஸ் நான்காம் அதிகாரத்தின் பனிரெண்டாம் வசனம், உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. எப்படின்னா, பத்து கன்னிகைகள் இருந்தார்கள். ஐந்து கன்னிகைகள் புத்தி உள்ளவர்கள், ஐந்து கன்னிகைகள் புத்தியற்றவர்கள். புத்தியுள்ளவர்கள் என்ன பண்றாங்க, மணவாளன் எப்போ வருவாரு தெரியாது, அதனால மணவாளனை சந்திக்க அவர்கள் ஆயத்தமா இருக்கிறார்கள். அவர்களிடத்துல எண்ணெய் இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, அவர்களுடைய விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கிறதா இருக்கிறது. அவர்கள் தன்னை ஆயத்தப்படுத்தி மணவாளனோட அவருடைய கல்யாண விருந்துக்குள் அவர்கள் செல்லுகிறார்கள். புத்தியற்றவர்கள் எண்ணெயை வாங்க அவர்கள் திரும்பி செல்கிறார்கள். அந்த நேரத்துல மணவாளனுடைய வருகையை மிஸ் பண்றாங்க. அவங்க திரும்பி வந்து கதவை தட்டும் போது மணவாளன் சொல்ற, உங்களை அறியேன் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றது, உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க ஆயத்தமா இருக்கீங்களா? அபிஷேகத்துல நிரம்பி இருக்கிறவர்களா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தையில எப்பொழுதும் நிலைத்திருக்கிறவர்களா இருக்கிறீங்களா? நமக்கு ஒரு க ஒரு காரியத்தை நான் சொல்றேனே, நம்மள நம்ம சரியா பார்க்க பழகி கொண்டால், நம்மள நம்ம சரியான விதத்துல கர்த்தர் பார்க்கிறபடி நம்மை நம்ம சரி செய்து கொள்ளும் போது ஊரார் நம்மளிடத்துல ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறதற்கு அவர்கள் தயாரா இருப்பார்கள். அதாவது என்னன்னா, முதலாவது நம்ம சரியா இருந்தாதான் மத்தவங்க கிட்ட ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல முடியும். நம்ம சரியில்லைன்னா ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம சொல்லவே முடியாது. நம்ம சாட்சியா இருந்தாதான் நம்மளை பார்த்து மத்தவங்க மாறுவாங்க. நம்மளே சாட்சி இல்லைன்னா எப்படி மத்தவங்க ஆண்டவருடைய பாதையை பிடித்துக் கொள்வார்கள்? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. உன் நினைவுல நீ ஆயத்தமா இருக்கிறாயா? உன் நினைவுல கர்த்தருடைய வார்த்தைகள் இருக்கிறதா? உன் இருதயத்துல கர்த்தருடைய வார்த்தைகள் இருக்கிறதா? உன்னுடைய செயல்ல நடக்கையில அவர் விரும்புகிற காரியங்கள் உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிறதா? முதலாவது நம்ம சரி செய்து கொள்ள வேண்டியவைகளை சரி சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த வசனம் சொல்கிறது, உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. உன் தேவன் ஒருமையில தான் சொல்லியிருக்கு, பன்மையில சொல்லல. இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து முகமுகமாய் சொல்கிறார், உன் தேவனை சந்திக்கும்படி எப்பொழுதும் அனல் விட்டு எரிகிற விளக்காய் நீங்கள் இருக்கிறீர்களா? எப்பொழுதும் அபிஷேகத்தில் நிரம்பி உள்ளவர்களா இருக்கிறீங்களா? ஆண்டவர் எதிர்பார்க்கிற குவாலிட்டிஸோட அவரை எதிர்பார்க்கிறதுக்கு பரிசுத்த வஸ்திரத்தை தனித்து தரித்து கொண்டு அவரை எதிர்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றார், உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு. முதலாவது நம்ம மாறுவோங்க. மத்தவங்களை ஆயத்தப்படுத்துறது வசனம் இருக்கிறது தான். முதலாவது நம்ம ஆயத்தப்பட்டதானங்க நம்ம கூட இருக்கவங்க ஆயத்தப்பாவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்துறார். எப்படின்னா, இப்போ சண்டே ஒரு சர்ச்சுக்கு போறோமா, இல்ல வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு போறோமா, இப்போ நம்ம வீட்டுல இருக்கவங்களை பார்த்து கிளம்புங்க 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 நம்ம சொல்லிட்டே இருந்தாங்கன்னா அவங்க டிலே பண்ணிட்டே இருப்பாங்க. இதே நம்ம குளிச்சுட்டு நம்ம ரெடி ஆயிட்டு நம்ம கிளம்புன உடனே ஐயோ கிளம்பிட்டா டைம் ஆயிடுச்சு போல இருக்கு சொல்லிட்டு எல்லாரும் வேக வேகமா கிளம்புறதை பார்க்க முடியும். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம சொல்றாரு, முதலாவது நீ ஆயத்தப்படு, அது உங்களை பார்த்து மத்தவங்க ஆயத்தமாவாங்க. நம்ம ஆயத்தப்படுகிறதுக்கு, அவரை சந்திக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறோமா? நம்மள கர்த்தருடைய பலிபீடத்துல போடுவோம். ஆண்டவரே, உமக்கு பிரியமானவர்களா நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோமா? உமக்கு சாட்சியான வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவரே, உம்மை எதிர்கொள்ள ஆஹ் ரெடியா இருக்கிற புத்தியுள்ள ஸ்திரீகளை போல நாங்க இருக்கோமா? எங்களை நீங்க மாற்றுங்க, பெரிய காரியங்களை எங்க வாழ்க்கையில செய்யுங்க சொல்லி ஆண்டவர் நோக்கி பார்க்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, நாங்கள் ஆயத்தமாக எங்களுக்கு உதவி செய்யுங்க. உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு. அப்பா, எங்களுக்கு ஒரு அறைக்குள்ள ஒரு வார்னிங் ஆண்டவரே சவுண்டை நீங்க கொடுத்திருக்கீங்க, அலர்ட்னஸ் கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. அப்பா, முதலாவது நாங்க ஆயத்தப்படணும் ஆண்டவரே. அப்பா, உமக்கு பிரியமில்லாத ஏதாவது காரியங்கள் எங்களுக்குள்ள இருக்குமானா தயவாய் மன்னிங்க, எங்களை சாட்சியா வைங்க. முதலாவது எங்களை நாங்க சரி பண்ண ஆண்டவரே உங்க சித்தத்துக்கு எங்களை விட்டு கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நிறைய முறை ஆண்டவரே நீங்க எங்ககிட்ட உணர்த்துறீங்க, இது தவறு இது சரின்னு சொல்றீங்க. ஆனா நாங்க கேட்கறதே இல்லை ஆண்டவரே. எங்களை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. நாங்கள் சரி செய்ய வேண்டியவைகளை சரி செய்தால்தான் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறவர்களை எங்களை பின்பற்றுகிறவர்களும் சரி செய்து கொள்வார்கள் ஆண்டவரே. எங்களை நீங்க சாட்சியா வைங்க. உன் தேவன உன் தேவனாகிய கர்த்தரை சந்திக்கும்படி ஆயத்தப்படு சொல்றீங்களே, ஆயத்தமாகிறவர்களாய் ஆயத்தப்படு ஆண்டவரே ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய எல்லா காரியங்களிலும் பரிசுத்தம் என்று எழுதப்படட்டும். என் துணையாளர் எங்களுக்கு உதவி செய்வீராக ஆண்டவரே. சாட்சியான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ கிருபை செய்யுங்க. விட வேண்டியவர்களை விடவும், பெற்றுக்கொள்ள வேண்டியவர்களை பெற்றுக்கொள்ளவும், நிலைத்திருக்க வேண்டியவைகளில நிலைத்திருக்கவும், நிரம்பி இருக்க வேண்டியவைகளில நிரம்பி இருக்கவும் என் கர்த்தர் உதவி செய்வீராக. ஆவியானவரே, உம்முடைய ஆண்டவரே பரிசுத்த ஆவியினாலே ஆண்டவரே எங்களை நீங்க நிரப்புங்க ஆண்டவரே. கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பு அளவல்ல, மூழ்கி மூழ்கி திளைக்கிறவர்களை எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றி பரிசுத்த வஸ்திரத்தோடு உம்மை எதிர்கொள்ள ஆயத்தமா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த இரவுல உறக்கம் இல்லாமல் யார் யார் கஷ்டப்படுறாங்களோ நல்ல உறக்கத்தையும் பலத்தையும் சுகத்தையும் தைரியத்தையும் என் கர்த்தர் கட்டளையிடுவீராக. எந்த காரியத்தை எதிர்கொள்ள அவர்களால் முடியலையோ அந்த காரியங்களை எதிர்கொள்ளத்தக்கதான தைரியத்தை என் கர்த்தர் தருவீராக. நீரே காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.